இரவா கடவுள்களை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கோம். mahabali யை தொடர்ந்து அடுத்த இரவா வரம் பெற்றவர் Vyasa. Vyasa மகா புராணங்கள் அப்படின்னு அழைக்கப்படுற 18 புராணங்களையும் எழுதியவராகவும் இதிகாசமான மகாபாரதத்தை எழுதியவராகவும் அறியப்படுறாரு. இவர் வேதங்களை தொகுத்து வழங்கியதால வேதவியாசர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பராசரர் மச்சகந்தி அப்படிங்கிறவங்களுக்கு கங்கை ஆற்றுல அமைந்த ஒரு தீவுத்திட்டுல கருந்த மேனியோட பிறந்ததால கிருஷ்ண துவைபாயனர் அப்படின்ற பெயர் பெற்றாரு. Vyasa இதிகாசமான மகாபாரதத்தை எழுதின பிறகு 18 புராணங்களை எழுதியதா சொல்லப்படுது. Vyasa அப்படிங்கிறவர் தனி ஒருவரா இல்ல பீடத்தோட பெயரா அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்த வரிசையில நாம அடுத்ததா பார்க்க போறவரு கிருப்பாச்சாரியார். இவரை கிருப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாபாரதத்துல அஸ்தினாபுரம் அரசவையில ராஜகுருவா இருந்தவர் தான் கிருப்பாச்சாரியார். சரத்வான் மற்றும் ஜனபதி தம்பதியினருக்கு பிறந்தவர். இவருடைய இரட்டையரான உடன்பிறப்பு கிருபி அந்த நாட்டு தளபதியான துரோணரோட மனைவியா இருந்தாங்க. குருக்ஷேத்திர போர்ல கௌரவர்கள் பக்கம் போரிட்டவர் இவர். போருடைய முடிவுல பரிச்சிட்டு மாமன்னருடைய அரச குருவா பணியாற்றினாரு. இரவாதவர்கள் அப்படின்னு கருதப்படுற எண்மர்ல இவரும் ஒருத்தவர். இந்த இரவாதவர்களோட பட்டியல்ல அடுத்ததா நாம பார்க்க போறது vibhishana அப்படின்னு சொல்லப்படுற விபீடணன். ராமாயணத்துல இடம்பெற ஒரு கதை மாந்தர் இவர். இவர் ராவணனுடைய தம்பி அப்படின்னு சொல்லப்படுறது. நீதி நியாயத்தின்படி வாழ்ந்து வந்தான். சீதைய ராவணன் கடத்தி வந்த போது அநியாயம் அப்படின்னு அதை எடுத்துரைத்தான். சீதைய விட்டு விடுமாறும் பல முறை ஆலோசனை கூறியிருக்கான். ஆனா ராவணன் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்கான். நியாயத்துக்கு எதிரா ராவணனுக்கு உதவ விரும்பாத vibhishana ராமனை அடைந்து அவனுக்கு உதவி செஞ்சான். ராவணனுக்கு எதிரா ராமன் நடத்தின போர்ல ராவணனும் அவனோட கூட்டத்தாரும் மாண்டு போனாங்க. ராமன் விபீஷணனை இலங்கை அரசனா முடிசூடினான். இந்த பட்டியலை நாம அடுத்ததா பார்க்க போறது பரசுராமர். இந்து புராணங்களோட விஷ்ணுவோட 6வது அவதாரம் அப்படின்னு இவரை சொல்லப்படுறதுண்டு. இவரோட காலம் திரேதயுக காலம். இவர் ஜமதகினி ரேணுகா இவங்களோட இணையரோட மகன் ஆவாரு. பரசு அப்படின்னா கோடாரி அப்படின்னு பொருள். இவர் கடும் தவம் செய்து சிவபெருமான் கிட்ட இருந்து கோடாரிய பரிசா பெற்றாரு. அதனால இவர் பரசுராமர் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. தன்னோட தந்தை ஜமத்கினி முனிவர் வளர்த்த தேவலோக பசுவை கவர்ந்து சென்று கார்த்தவீரிய அர்ஜுனனை கொன்றவர் இவர். அது மட்டும் இல்லாம சத்திரிய மன்னர்களோட 21 தலைமுறைகளை கருவறுக்க சபதம் பூண்டாரு. கடல் கொந்தளிச்ச போது இவர் அதை அடக்கி கொங்கண கடற்கரை பகுதிகளை காத்தாரு. இவரோட சீடர்கள்ல புகழ் பெற்றவர் பீஷ்மர், துரோணர், கர்ணன். இவரோட கதை ராமாயணம் மற்றும் மகாபாரதம் இதுல சொல்லப்பட்டிருக்கு. கேரளா பரசுராமருடைய பூமி அப்படின்னு கேரளத்து மக்களால போற்றப்பட்டிருக்கு.
இரவாதவர்கள் பட்டியலை பார்த்தோம். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான ரகசிய தகவல்களை தெரிஞ்சுக்க ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.